ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய பதிவுல பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தான். பொதுவாக சிவபெருமானை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. எம்பெருமான் ஈசனை நம்ம மனதார வழிபட்டோம் அப்படின்னாலே போதுங்க, நமக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் வந்து கொடுக்கக்கூடியவர். அழிக்கும் கடவுளாக இருந்தாலுமே கூட நம்முடைய கர்மாக்களின் படியில் நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடியவர்னா அது சிவபெருமான் மட்டும்தான். ஸோ இவருக்கு உகந்த ஒரு ராத்திரி அப்படின்னா அதுதாங்க சிவராத்திரின்னு சொல்லுவாங்க. மாதம் மாதம் சிவராத்திரி வந்தாலுமே கூட வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மகா சிவராத்திரி ரொம்ப ரொம்ப புனிதமான ஒரு இரவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஈசனுடைய அருளை பெறத்துக்கு இந்த ஒரு ராத்திரியில விரதம் இருந்து வழிபாடுகள் செய்தாலே போதும். அப்படி என்ன மாதிரியான வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம், இந்த மகா சிவராத்திரியில் என்ன மாதிரியான சிறப்புகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், சிவராத்திரிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் மிதுனராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, மேலும் இவங்கள் சிறப்பாக இருக்க என்ன பரிகாரங்கள் எல்லாம் செய்யணும் அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரி பூலோக மக்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வரமாக கருதக்கூடிய இந்த ஒரு நாளை கிட்டத்தட்ட நம்ம நெருங்கிட்டோங்க. ஆமாம், வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரியானது அனுஷ்டிக்கப்பட இருக்கு. இந்த இரவு பார்த்தீங்கன்னா ரொம்பவே புனிதமான ஒரு இரவு அப்படின்னு சொல்லுவாங்க. கர்மாக்களை அழித்து முக்தி கிடைக்கக்கூடிய அற்புதமான இந்த ஒரு நாளை கண்டிப்பாக யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கர்மாக்கள் அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க, நம்முடைய செயல்கள் எண்ணங்கள் தான். அதுதான் நமக்கு திரும்ப கிடைக்கும் கர்மாக்களா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வாழக்கூடிய நாட்களில் யாருக்குமே எந்த விதமான தீங்குகளுமே வந்து செய்யக்கூடாது. ஏன் சொல்லப்போனால் எண்ணத்தால் கூட தீங்கு நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எண்ணத்தால் செயல்களால் நம்ம செய்யக்கூடிய தீமைகள் தான் கர்மாக்களாக நமக்கு திருப்பி கிடைக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா மாயை மற்றும் ஆணவம் இந்த மூன்றும் தான் கர்மாக்களாக நமக்கு திருப்பி கிடைக்கக்கூடிய விஷயம். இந்த மூணும் அறவே அறுபடணும் அப்படின்னா மட்டும்தாங்க மறுபிறவி அப்படிங்கிறது நமக்கு இருக்காது. ஸோ மறுபிறவி நமக்கு இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த மூன்று பண்புகளும் நம்மக்கிட்ட இருந்து கண்டிப்பாக வந்து விலகணும். அப்போ தான் சிவபெருமானுடைய காலடியில் நமக்கு வந்து இடம் கிடைக்கும். மனிதனுக்கு ஆணவம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க, எல்லாருக்கிட்டேயும் இருக்கும். ஆனால் அதை நம்ம என்ன மாதிரி பண்ணி மாற்றிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம முயற்சிகளை வந்து எடுக்கணும். குறைக்கிறதுக்கான முயற்சிகளை தான் எடுக்கணும். ஆணவம் இல்லாத மனிதன் யாருமே இருக்க முடியாது. ஸோ கலியுக மக்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு விஷயத்தில் இது போன்ற விஷயங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வெளிப்பட ஆரம்பிக்கும். மாயை, கர்மா அப்படின்றது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்முடைய வாழ்நாளில் நம்ம குறைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். ஒருவேளை நீங்கள் அப்படி உங்களுடைய வாழ்க்கையில இருந்து இந்த விஷயங்களை எல்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக மோட்சம் கிடைக்கும். மோட்சம் கிடைக்க ஒரே வழி சிவராத்திரியில் சிவபெருமான வழிபாடு செய்கிறது மட்டும்தாங்க.
மேலும் இந்த நாளில் நமச்சிவாய அப்படின்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை நீங்கள் திருநாமத்தை சொல்லி பாருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏன்னா மந்திரங்கள்லேயே உயர்வான இந்த ஒரு மந்திரம் பஞ்சாத்திர மந்திரம்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். மேலும் சிவ சிவ அப்படின்ற மந்திரத்தையும் சொல்லலாம். ஏன்னா ஐந்தெழுத்து மந்திரத்திற்கு இணையான பலன்களை கொடுக்கக்கூடியது இந்த இரண்டு எழுத்து மந்திரமும். இதுக்கும் அதற்குரிய பலன்கள் எல்லாமே இருக்கிறதுனால கண்டிப்பாக எதையும் வந்து சொல்லலாம். மேலும் இந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இந்த இரவு தான் சிவபெருமான் திருத்தாண்டவ நடனம் புரிந்து ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்த அந்த நாள் சொல்லுவாங்க. ஸோ இந்த நாளில் நாமளும் அவரை வழிபாடுகள் செய்வதால் நமக்கு நல்லதே நடக்கும். இந்த இரவு முழுவதும் தூங்காமல் இருக்கிறது முழுக்க முழுக்க நல்லது. சிவனுடைய அருள் கிடைக்கிறதுக்கு இந்த எளிமையான விஷயத்தை வந்து செய்யுங்க. அக்னியின் சொரூபமாக காட்சி கொடுக்கக்கூடிய இவரை கண்டிப்பாக இந்த நாளில் வழிபாடு செய்து பாருங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. ஏன்னா இந்த இரவுல சிவபெருமான் ரொம்பவே வந்து மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் வந்து காட்சி கொடுத்திருக்காரு. ஸோ ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்க இந்த சிவராத்திரியில் வழிபாடுகள் செய்யறதுனால நிறைய புண்ணியங்களானது கிடைக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா லிங்க அவதாரம் எடுத்திருக்கக்கூடிய நாளாக கூட இந்த நாளை வந்து எடுத்துக்கலாங்க. நம்மளுடைய உலகத்தில் பெரும்பாலும் சிவபெருமான் நம்ம லிங்க வடிவில் தான் வந்து வணங்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட இவர் ஆனந்த தாண்டவமாடி இருக்கக்கூடிய இந்த நாளில் நீங்களும் வழிபாடுகள் செய்யுங்க, உங்களுக்கு நல்லது கிடைக்கும். கேட்டாலும் கிடைக்காத இந்த நாளை தயவு செஞ்சு வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நீங்கள் நூறு அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் வழிபாடுகள் செய்கிறதுனால. கூடவே நம்மளுடைய பாவங்கள் போகணும் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, காசியில் போய் நீராடிட்டு வந்தால் நம்முடைய பாவங்கள் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அப்படி காசியில் போய் கோடி முறை நீங்கள் மூழ்கி நீராடிய அந்த பலன்களை வந்து நீங்கள் வந்து அடைய முடியும். கங்காஸ்தானம் செய்த பலன் இங்கே வந்து கிடைச்சிடுங்க. அதனால் இந்த நாளை வந்து மிஸ் பண்ணாதீங்க. முடிந்த அளவுக்கு இந்த நாளில் விரதம் இருக்க முடியலன்னா கூட பரவாயில்லை, தயவு செஞ்சு அசைவ உணவுகளை மட்டுமாவது தவிர்த்துக்கோங்க. எம்பெருமான் ஈசனை யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதை டைப் பண்ணும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள் ஏதாவது நடக்காமல் இருக்குது, ரொம்ப நாளாக வந்து இது நடக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா அதை நீங்கள் மனதார வேண்டிக்கிட்டு சிவபெருமானை நினைத்து இந்த கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். எம்பெருமானுடைய அருளாசி நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆன்மீக ரீதியாக எந்த ஒரு விஷயம் செய்யும் பொழுதும் நமக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடியது நம்பிக்கை தாங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லது நடக்கும்.
இது போன்ற மகா சிவராத்திரிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் ஒவ்வொருவருடைய ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றங்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குது. அந்த வரிசையில் மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தான் நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கும். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறமா பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன் சொல்லப்போனால் இந்த பொருளாதார வசதி எல்லாமே உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் வந்து மாறப்போகுதுங்க. கூடவே உங்களுக்கு எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட இனி வரக்கூடிய நாட்களில் உங்களை வந்து பணிந்து போக ஆரம்பிச்சிடுவாங்க.
ஆடை ஆபரணங்கள் இது போன்றவை எல்லாமே வந்து அதிகமாக சேர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டாகும். மேலும் ஒரு சில நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோக அமைப்புகள் எல்லாம் இருக்குது. ஸோ வசதி வாய்ப்புகளுக்கு எந்த ஒரு குறைவுமே மிதுனராசி நேயர்களுக்கு இருக்காது. அதுவும் இனி வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக எந்த ஒரு தடங்களுமே இருக்காதுங்க. சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அவப்பெயர் இருந்தால் கூட அதெல்லாம் விலக ஆரம்பிச்சிடும். ஒருவேளை மிதுன ராசியை உடைய நேயர்களில் ஆண்கள்னா நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா மனைவி இல்லைன்னா உங்களுடைய மகளினுடைய ஆலோசனைகளை கேட்டு நீங்கள் செயல்படுங்க. அது உங்களுக்கு இன்னுமே நல்ல ஒரு அம்சத்தை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும். பிள்ளைகளால் தர்ம சங்கடமான நிலைகளை எல்லாம் ஒரு சிலருக்கெல்லாம் ஏற்படலாம். அதையெல்லாம் சமாளிக்க வேண்டிய சுச்சுவேஷன் இந்த டைமில் உங்களுக்கு ஏற்படுங்க. ஸோ கவனமாக இருங்க. அதே போல் இந்த நாட்களில் நிறைய விஷயங்களில் மாற்றங்களை எல்லாம் நீங்கள் நிச்சயமாக வந்து எதிர்பார்க்கலாம். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் கூட உங்களுக்கு ரொம்பவே அனுகூலமாக வந்து முடிவடையும். அடிப்படை வசதிகளை எல்லாம் நீங்கள் அதிகப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு தருணங்கள் எல்லாம் உருவாகும். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்கள் எல்லாம் வாங்குறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. குறிப்பாக உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலம் ஏற்படக்கூடிய நேரம் இதுதாங்க. இருந்தாலுமே கூட அவர்களுக்காக சில பிரச்சனைகளும் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அவர்களால் கூட ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படலாம். எதுவாக இருந்தாலும் எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டங்களில் மிதுனராசி நேயர்களுடைய சகோதரிகளுடைய அன்பு ஆதரவு எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்பவே மகிழ்ச்சிகளை எல்லாம் உண்டாக்கி கொடுக்கும். தாய்மாமன் வகை உறவுகளால் ஒரு சில தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படுங்க. இதை வந்து நீங்கள் இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக வந்து கடந்து வரணும். அதே போல் அலுவலகத்தில் பணி செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கே வேலைலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக ஆரம்பிச்சிடும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல கூட சின்ன சின்ன தடைகள் எல்லாம் ஏற்படும். சக ஊழியர்கள் எல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட போதுமான ஒத்துழைப்பு கூட உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்க அப்படின்னா எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. அதாவது பற்று வரவு சுமூகமாக வந்து நடைபெறும். மறைமுக போட்டிகள் எல்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கண்டுபிடிச்சி நீங்கள் முறியடிப்பீங்க. அதே போல் சக பணியாளர்கள் இருக்காங்கன்னா அவங்க கூட இணக்கமாக வந்து பழகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சிரமங்களாக தாங்க இருக்கும். ஆனாலுமே பெரிய அளவில் பாதிப்புகள் அப்படின்றது எதுவுமே இருக்காது. அதே ஒருவேளை வேலைக்கு செல்லக்கூடிய அலுவலகம் போகக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கு வேலை பணியானது அதிகமாக தாங்க இருக்கும். ஆனாலும் இதை எல்லாத்தையும் நீங்கள் கடந்து வந்துட்டீங்க அப்படின்னா சிறப்பான எதிர்காலம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. மேலும் இந்த நாட்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறையாக பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாகதெய்வ வழிபாடு செய்யுங்க. இந்த ரெண்டு எளிமையான பரிகாரத்தையும் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லது நடக்கும். இந்த பதிவில் மிதுனராசி நேயர்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கக்கூடிய பரிகாரங்களையும் நீங்கள் செய்து நல்ல ஒரு பலன்களை வந்து பெற்றுக்கோங்க. இது போல் நிறைய ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். மேலும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.